Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் பாகுவதம் எதுவும் பார்க்காம ரெண்டு நாள் மூணு நாள் எதுவுமே ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அதிரசம் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம மாவையும் நம்ம அளந்துக்க போகிறோம். இப்போ அதே கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் மூழ்கின அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். மேலாப்ப தூசி எதுவும் இருக்கும், அதெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த வெள்ளை தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். வெல்லம் எந்த கப்பில் சேர்த்திங்களோ அதே கப்பில் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பட்டுரும். நல்லா கெட்டியான பதம் வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பார்த்திங்கன்னா கையில் இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் கையில் எண்ணெயோ அல்லது நெய்யோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்டு ஷேஃபுக்கு உருட்டிக்கோங்க. ஒரு பேப்பர் பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு அந்த மாவு வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம ரவுண்டு ஷேஃபுக்கு பண்ணிக்கிறலாம். ரொம்பையும் தின்னாக இருக்கக்கூடாது, ரொம்ப போல்டாக இருக்கக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் நடுவில் அந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் ஆயிலில் போட்டு உடனே திருப்பி விடக்கூடாது, அதுவாக மேலே எலும்பி வரும். அப்போ தான் நம்ம திருப்பி போடணும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே எலும்பி வந்திருக்கு, திருப்பி போட்டுடலாம். நல்லா கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு எழு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ ஆயில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கப் மாவு இருந்தால் போதும். அரை கப் கோதுமை மாவு வச்சு சூப்பரான அதிரசம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.